கனமழை காரணமாக குமரி மாவட்டத்தில் உள்ள தோவாளை மலர் சந்தைக்கு மக்கள் வராததால் இருபது டன் பூக்கள் தேக்கமடைந்து உள்ளன. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் வேலாயுத பெருமாள். வேலாயுத பெருமாள், மக்கள் வராததால் தற்பொழுது பூக்கள் கடுமையாக தேக்கமடைந்திருக்கின்றன. வியாபாரிகள் என்ன சொல்றாங்க? எவ்வளவு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது அவர்களுக்கு?
கண்டிப்பாக, அதாவது தமிழ்நாட்டில் குமரி மாவட்டம், நெல்லை மற்றும் சில மாவட்டங்களில் ஒன்று இன்று, நாளை, நாளை மறுநாள் என மூன்று நாட்கள் மிக கனமழை பெய்யும் என வானிலை மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கையை வந்து கொடுத்திருந்தது. இதைத் தொடர்ந்து இன்று மேற்கு தொடர்ச்சி மலை கிராமங்களான ஆரல்வாய்மொழி, தோவாளை, செம்பராம்புதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை விட்டு விட்டு பெய்து கொண்டு வருகிறது. இதனால் இப்பகுதிகளில் வந்து முற்றிலும் வந்து மக்களின் பொது வாழ்க்கை வந்து மிகவும் பாதிப்படைந்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் மிகவும் புகழ்பெற்ற மலர் சந்தையானது தோவாளை பகுதியில் இருக்கிறது. இந்த தோவாளை பகுதியில் இன்று காலை முதலே தொடர்ந்து விட்டு விட்டு கனமழை பெய்து வருவதால் பூக்கள் வியாபாரம் வந்து மிகவும் மந்தமாகவே இருந்து வந்தது. தோவாளை மலர்ச்சந்தையில் வியாபாரிகள், பொதுமக்கள் இல்லாமல் பரபரப்பாக எப்பொழுதும் காணப்படும் தோவாளை மலர்ச்சந்தையானது வெறிச்சோடி காணப்படுகிறது. பூக்கள் விற்பனையும் கடும் பாதிப்படைந்துள்ளது. தினந்தோறும் தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து சுமார் முப்பது டன்னுக்கு மேல பூக்கள் வந்து பல்வேறு வகையான பூக்கள் தோவாளை மலர்ச்சந்தைக்கு வரும் நிலையில் இன்றும் சுமார் முப்பது டன் பூக்கள் வந்தன. ஆனால் கனமழை காரணமாக உள்ளூர் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் தோவாளை மலர்ச்சந்தைக்கு வராத காரணத்தால் சுமார் இருபது டன்னுக்கு மேல பூக்கள் வந்து தேக்கமடைந்திருக்கிறது. குறிப்பாக பிச்சி மல்லிகை பூக்களின் விலை வந்து கடுமையாக வீழ்ச்சி அடைந்துள்ளது. நேற்று கிலோ ஒன்றுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கப்பட்ட பிச்சி பூவானது இன்று வெறும் எழுநூறு ரூபாய்க்கும், அதே போல் மல்லிகை பூவானது ஐநூறு ரூபாயிலிருந்து இருநூத்தி ஒன்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. மேலும் தோவாளை மலர்ச்சந்தையானது வந்து குளம் போல் காட்சி அளிக்கிறது. அனைத்து பகுதிகளும் மழைநீரால் சூழப்பட்டு வியாபாரிகள் வந்து தரையில் பூக்களை விரித்து விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை நிலவி வருகிறது. அவர்களுடைய கோரிக்கை என்னவென்றால், தங்களுக்கு மழை காலங்களில் விற்பனை செய்வதற்காக மேற்கூரை அமைத்து தர வேண்டும் என்று தங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை வந்து அரசு செய்து தர வேண்டும் என்று கூறுகிறார்கள். இன்று உள்ள நிலைமையை பொறுத்த வரைக்கும் விற்பனை மந்தமான காரணத்தால் வியாபாரிகளுக்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
வேலாயுத பெருமாள், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.